அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தி பிரிண்ட் செய்தி நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பில் விஜய் தனித்து போட்டியிட்டால் 23% வாக்கு வங்கியை பெறுவார். திமுகவே மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். சமீபத்தில் கரூர் பெருந்துயர சம்பவம் நடைபெற்றது. இந்த கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பிறகு தமிழக அரசியல் களத்தில் என்ன மாற்றம் நிகழ்ந்துள்ளது என தெரிந்து கொள்வதற்காக தி பிரிண்டர்ஸ் என்ற செய்தி நிறுவனம் தமிழகம் முழுவதும் உள்ள 234 தொகுதிகளிலும் 1000 பேர் வீதம் 2,91,000 பேரிடம் கருத்து கணிப்பு நடத்தியதாகவும், அந்த கருத்து கணிப்பில் விஜய் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் கணிசமான வாக்குகளை பிரிப்பார்கள். ஆனால் அதே சமயத்தில் திமுக கூட்டணி 50% வாக்கு வங்கியை பிரிக்கும். நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் 10% வாக்கு வங்கியை பிரிப்பார். மற்றவர்கள் 3% வாக்கு வங்கியை பிரிப்பார். NDA கூட்டணி 35-38% வாக்கு வங்கியை மட்டுமே பெறும். இதனால் திமுகவே மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அதே சமயத்தில் விஜய் NDA கூட்டணியோடு இல்லாமல் தனித்து போட்டியிட்டால் கண்டிப்பாக அவர் அதிக வாக்குகளை பெறுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக இவர் மட்டும் 23% வாக்கு வங்கியை பிரிப்பார் என்று கூறப்படுகிறது. விஜய் தனித்து போட்டியிட்டால் திமுக 45% வாக்கு வங்கியை தான் பெறும். கண்டிப்பாக அவர்கள் 5% வாக்கு வங்கியை இழப்பார்கள். இதேபோன்று அதிமுக பாஜக கூட்டணி 21-22% வாக்கு வங்கியை பெறும். தமிழக வெற்றிக் கழகம் 23% வாக்கு வங்கியை பெறும். சீமான் 5% வாக்கு வங்கியை பெறுவார். மற்றவர்கள் 2% வாக்கு வங்கியை பெறுவார்கள். இதனால் தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். விஜய் தனித்து போட்டியிட்டால் அனைத்து கட்சிகளின் வாக்குகளையும் பெறுகிறார். மேலும் விஜய் இரண்டாவது இடத்தை பெறுவார். இதன் மூலம் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றுவிடுவார் என்று கூற முடியாது. 23% வாக்கு வங்கியை பெறுவதன் மூலம் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுவிட முடியாது. மேலும் அதிமுக NDA கூட்டணியில் உள்ளதால் அவர்கள் கணிசமான இடங்களில் வெற்றி பெறலாம். எதிர்க்கட்சி அந்தஸ்து என்பது அதிமுக தவெகவிற்கு இடையே கடுமையான போட்டி நிலவினாலும் கூட அது அதிமுகவிற்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. வாக்கு வங்கி வீதத்தில் பார்க்கும் பொழுது விஜய் கணிசமான வாக்குகளை பிரிக்கிறார். அதே சமயத்தில் திமுக 45% வாக்கு வங்கியை பிரித்தாலும் கூட அவர்கள் அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் விஜயோடு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மாற்றுக் கட்சிகள், அதாவது வலிமையான கட்சிகளாக கூறப்படக்கூடிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற கட்சிகள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு வந்தால் திமுகவிற்கு மேலும் வாக்கு வங்கி குறையும். இதன் மூலம் தமிழக வெற்றிக் கழகம் எதிர்க்கட்சி அந்தஸ்திற்கு செல்லலாம். அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும். எப்படி பார்த்தாலும் இந்த தேர்தலில் சீமானுக்கு மிகப்பெரிய பின்னடைவு காத்திருக்கிறது. விஜய் NDA கூட்டணிக்கு சென்றுவிட்டால் சீமான் மீண்டும் தனது வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்வார். அதாவது அவர் மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளார். கடந்த தேர்தலில் அவருக்கு 8.5% வாக்கு வங்கி கிடைத்தது. இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. அதற்கு காரணம் அவர்கள் 2 MP தொகுதிகளில் தனி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னும் திமுக கூட்டணியில் தான் இடம்பெற்றுள்ளது. எனவே அவர்கள் வெளியேறுவதாக இல்லை. அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனித்து அனைத்து தொகுதியிலும் போட்டியிட்டாலும் 8.5% வாக்கு வங்கியை பெறுவார்களா என்பது கேள்விக்குறி. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அது போன்ற ஒரு நிலையை எடுக்காது. மேலும் விஜய் தனித்து போட்டியிடுவதன் மூலமாக அனைத்து கட்சிகளின் வாக்குகளையும் பிரிக்கிறார் என்று பார்த்தோம். இதனால் திமுகவிற்கு வாக்கு வங்கி குறைகிறதே தவிர ஆட்சி அதிகாரத்தில் மீண்டும் அவர்கள் அமர்வதற்கு எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய கட்சியாக தமிழகத்தில் உருவெடுக்கும். இரண்டாவது பெரிய கட்சியாக உருவெடுப்பதோடு மட்டும் அல்லாமல் இதற்கு அடுத்து வரக்கூடிய 2029 தேர்தல், அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தேர்தல்கள் என அனைத்திலும் திமுகவுக்கு மாற்றாக மிகப்பெரிய சக்தியாக விஜய் உருவெடுக்கிறார். மேலும் 2 தேர்தல்களை தமிழக வெற்றிக் கழகம் தனித்து சந்தித்தால் தமிழகத்தின் ஆளும் கட்சியாக கூட விஜய் மாறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. கரூர் பெருந்துயர சம்பவத்தால் தமிழக வெற்றிக் கழகத்தின் வாக்கு வங்கி குறையவே இல்லை. விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் உணர்ந்துள்ளது. எனவேதான் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக எப்படியாவது விஜயை தங்களது கூட்டணிக்கு கொண்டு சென்று திமுகவை வீழ்த்தி தமிழகத்தில் NDA கூட்டணியில் ஆட்சியை உருவாக்கிவிட வேண்டும் என திட்டம் தீட்டி வருகிறார்கள். ஏற்கனவே இவர்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் என அறிவித்து விட்டார்கள். விஜயும் நானே முதலமைச்சர் வேட்பாளர் என்று கூறுகிறார். விஜய் இதுவரையிலும் இவர்களோடு கூட்டணி என அறிவிக்கவில்லை. அதே சமயத்தில் இவர்கள் அதிகமான நெருக்கடியை கொடுத்து விஜயை கூட்டணிக்கு அழைக்கலாம். ஒருவேளை விஜய் கூட்டணிக்கு சென்றால் யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் இரு கட்சிகளுக்கும் இடையே மிகப்பெரிய பிரச்சனை எழும். மேலும் அதிமுக NDA கூட்டணி விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் 5 அமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.